Welcome friends. Mahanadhi அடுத்த வார ப்ரமோல இப்போ விஜய் வெண்ணிலாவை பார்த்த உடனே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. நீ என்ன மறந்துட்டியா வெண்ணிலா, உனக்கு நான் கூட ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. ராகினி விஜய்கிட்ட சொல்றாங்க, அவங்களுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சுதான், ஆனா அவங்க உங்க போட்டோவை பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க நினைவுல இருக்கிற ஒரே ஆள் நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்ட விஜய் இன்னமும் ரொம்ப வருத்தப்படுறாரு. வெண்ணிலாவை எப்படியாவது குணப்படுத்திடணும் தாத்தா அப்படின்னு சொல்றாரு. விஜய் வெண்ணிலாவுக்காக இவ்வளவு உருகிறத பார்த்த காவேரி ரொம்ப வருத்தமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ராகினி இப்போ காவேரிய வெறுப்பேத்துற மாதிரி பேசுறாங்க. என்ன காவேரி பாத்தியா, வெண்ணிலா வந்ததும் விஜய் உன்னை கண்டுக்க கூட மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்றாங்க. சீக்கிரமா பெட்டி படுக்கையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோ, விஜய் கண்டிப்பா உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க ராகினி. கங்கா டைமே ராகினி சொல்றாங்க, காவேரியே இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க மட்டும் எப்படி அவுட் ஹவுஸ்ல இருக்க முடியும், நீங்களும் பெட்டி படுக்கையெல்லாம் கிளம்பி ரெடியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஜென்மம் அப்படின்னு திட்டுறாங்க கங்கா. காவேரி இப்போ வருத்தப்பட்டு யார்ட்டையுமே சொல்லாம அங்கிருந்து வெளியில வந்துடுறாங்க. காவேரி நேரா இப்போ அவங்க அம்மா சொன்ன கோவில்ல போய் ஓரமா உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கிடையில தாத்தா விஜய கூப்பிட்டு, நீ வெண்ணிலா மேல கேரிங்கா இருக்கிறதெல்லாம் சரிப்பா, காவேரி எங்க அப்படின்னு கேக்குறாரு. அவ இங்கதானே தாத்தா இருந்தா அப்படின்னு சொல்றாரு விஜய். வெண்ணிலா வந்ததும் உன் கண்ணுக்கு காவேரி தெரியாம போயிட்டால அப்படின்னு கேக்குறாரு தாத்தா. வெண்ணிலா உன்னோட முன்னாள் காதலி, அவளை இந்த நிலைமையில பாக்குறப்ப நீ எமோஷனல் ஆகுறது எல்லாம் சரிதான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீ காவேரிய பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு விஜய், வெண்ணிலாவை இந்த வீட்டுக்கு அவ கூப்பிட்டு வரும்போது அவளோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்காக வெண்ணிலாவை இதே நிலைமையில நான் விட்டணும்லாம் சொல்லல, அவளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணப்படுத்தணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு தாத்தா. ஒரு விஷயத்த நீ நல்லா புரிஞ்சுக்கோ விஜய், வெண்ணிலான்றது உன் வாழ்க்கையில கடந்து போன காலம், பாசிங் கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஆனா காவேரி அப்படி கிடையாது விஜய், காவேரி உன்னோட பொண்டாட்டி, அவ உன்னை நம்பி வந்திருக்கிறா, அவளை நீ என்னைக்குமே கைவிட்டுற கூடாது விஜய் அப்படின்னு சொல்றாரு. விஜய் அதுக்கப்புறம் தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. காவேரி இப்போ அழுதுட்டு இருக்கிறாங்க. கங்கா காவேரிட்ட நல்லா அள்ளிடி, உனக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு திட்டுறாங்க. வெண்ணிலாவை விஜய் கண்ணு முன்னாடி போய் நிப்பாட்டாத, உன் வாழ்க்கையே வம்பா போயிரும், உன் தலையில நீயே மண்ணவாரி போட்டுக்காத, நான் உனக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கியேடி அப்படின்னு திட்டுறாங்க. காவேரி அழுதுட்டு இருக்கிறத பார்த்த சாரதா இப்ப அவங்க வராங்க. என்னடி பிரச்சனை, இவ ஏன் இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா அப்படின்னு கேக்குறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ கங்கா சாரதாட்ட சொல்றாங்க. சாரதா நேரா இப்போ விஜயோட தாத்தாட்ட போய் நியாயம் கேட்கறதுக்காக போறாங்க. விஜய் என்ன முடிவு எடுக்க போறாருன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.